வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, குரு கேது இணைவு என்ன செய்யும், சுக்கிர திசை என்ன செய்யும் அப்படின்றது தான் ஒரு விளக்க ஜாதகம் போட்டு அதன் மூலிமா பார்க்க போகிறோம். இப்போ இந்த திரையில் தெரிகிற இந்த ஜாதகியினுடைய கட்டங்கள், தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. சனி வக்ரம் தனுசுலே 25 டிகிரி, ராகு மகரத்தில் 12 டிகிரி, செவ்வாய் ரிஷபத்தில் இருக்காங்க. கடகத்தில் கேது குரு சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன் வக்ரம் சூரியன். இப்படி அமைஞ்சிருக்கிற இந்த கிரகத்தினுடைய இந்த ஜாதகியினுடைய கிரக நிலைகள் இப்படி. இந்த ஜாதகி என்றாலே நாடி ஜோதிடத்தில் குரு, குருவானவர் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் குரு இருந்தாலே நிலையற்ற தன்மை, மனம் ஒரு நிலையாக இருக்காது. ஏன்னா கடகத்தினுடைய தாற்பயத்தை அந்த குரு பெற்றிருக்கிறார்னு அர்த்தம். காலபுருஷனுக்கு நான்காவது வீடாக வழங்கக்கூடிய சந்திரன் அந்த வீட்டில் குரு. சரி, குரு மட்டும் அமர்ந்து இல்லாமல் உச்சமாகி அவர் யார் கூட சேர்ந்திருக்கிறார்னா கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேது என்றால் பற்றற்ற நிலை, தடை, தாமதம், எதிலையும் பிரித்து தனித்து இருப்பது, ஞானத்தை கொடுப்பது. ஞானம் எப்படி கொடுக்கும்? எதன் மூலிமா அனுபவம் வாங்கினா தானே கொடுக்கும். மாறுபட்ட சிந்தனையுடைய கருத்துக்களுடைய கேது. இந்த மாதிரி தாற்பயத்துக்கு எல்லாத்துக்கும் காரகர் கேது. அவர் கூட போயிட்டு குரு தன்னுடைய பரஸ்பர பண்புகளை பரிமாறிக்கொள்ளும் பொழுது இந்த ஜாதகர் இல்லை, எந்த ஜாதகராக இருந்தாலும் மாறுபட்ட சிந்தனை உடையவராக காணப்படுவார். சமூகத்துக்கு ஒரு செயல், ஒரு தன்மை இருக்குன்னா இவங்களுக்கு தனி ஒரு செயல் இருக்கும். அதுதான் குரு கேது இணைவு பெற்ற ஒரு ஜாதகரோ இல்லை ஜாதகியோ அது அவர்கள் காணப்படுவதற்கு காரணம். அது 12 ராசியில் எங்கே வேணாலும் இருந்துட்டு போகலாம். இவங்களுக்கு கடகத்தில் இருக்குது. இங்கே கடகத்திலே வர சந்திரன் வர, குரு சந்திரன்ன்றது அது ஒரு தனிப்பட்ட ஒரு அசிங்கம், அவமானம், நிலையற்ற தன்மை, நீ என்ன சொல்கிறது, நான் என்னுடைய இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்றதெல்லாம் கொடுக்கக்கூடியது. சரிங்க ஐயா, இது எப்பொழுதுமே இப்படியா அப்படின்னா அவரவர்களுடைய பிராப்தம், அவரவர்களுடைய கொடுப்பனைன்னு ஒன்று இருக்குது. எப்பொழுதெல்லாம் சனி கேது ராகு குரு இவங்க கோச்சாரத்தில் பயணப்பட்டு இந்த குரு கேது சனி சந்திரனை தொடும் பொழுதெல்லாம் இவர்களுக்கு அந்த மாதிரி பிராப்தத்தை கொடுக்கும். எந்த மாதிரி அசிங்கம், அவமானம், சில சில சிக்கலான போராட்டங்கள் வாழ்க்கை பயணத்தில். அது வயசு என்னன்னு பார்க்கணும். அந்தந்த வயசில் தான் கொடுக்கும். 8 வயசில் போயிட்டு அவங்களுக்கு என்ன கொடுக்கும், அந்த மாதிரிலாம் கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல. இவங்களுக்கு இப்போ ஒரு 35 வயசு முடிஞ்சு 36 வயசு ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஜாதகிக்கு இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து, அவங்களுக்கு என்ன கருத்து வேறுபாடு வேணால் இருந்துட்டு போகட்டும், அவங்க வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் ஏன் அப்படி கொடுக்குதுன்னா, எப்பொழுதும் ஒரு கிரகத்தினுடைய தன்மை மட்டுமே ஒரு ஜாதகரை நிலைகுலைய செய்யாது. 2-3 கிரகத்தினுடைய சேர்க்கை அதனுடைய தன்மையெல்லாம் வந்து உண்டு பண்ணும். ராகு செவ்வாய் சேர்க்கை பெற்றாலே அந்த ராகு செவ்வாய்னா கணவன், இந்த பெண்ணுக்கு செவ்வாய்னா கணவன், கணவன் கூட ராகு வக்ரமான ஒரு ராகு வக்ர பிளானட் சொல்லுவோம்ல, அதை அதுவும் கூட சேர்க்கை பெறும்பொழுது அவர்களுடைய தன்மை வந்து ஆஃப்டர் திருமணத்துக்கு அப்புறம் தான் அதனுடைய தன்மை, செவ்வாயினுடைய தன்மை ஆக்டிவேட் ஆகி அது வந்து பிரிவை கொடுக்குது. அது இல்லாமல் சரி அவங்க செவ்வாய் ராகு சண்டை போட்டுக்கிறாங்க, எல்லார் குடும்பத்துலேயும் சண்டை தான் இருக்குது, ஆனால் எல்லாமே பிரிஞ்சிடுறாங்களான்னா அது கிடையாது. இவங்க ஏன் பிரியிறாங்கன்னா, இவங்க ஜாதகர்ன்று ஜாதகி கடகத்தில் குருவோட சேர்க்கை பெற்று சந்திரனோட சேர்க்கை பெற்று என்னுடைய இஷ்டத்துக்கு தான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்வேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தூண்டி இவங்களுடைய கருத்துக்கு அவருடைய கருத்து முரண்பாடற்று காணப்படுறதுனால பிரிவு ஏற்படுறது. அதனால தான் குரு கேது மட்டும் ஏன் வாழ்க்கையை பிரிஞ்சுக்கிறாங்க, திருமணமானால் ஏன் பிரிஞ்சுக்கிறாங்கன்னா, அது வந்து சுதந்திரமாக இருக்கணும்னு சொல்லணும். சன்னியாசி போல் நான் எங்கேயும் யார் கூடயும் ஒற்றி உரையாடி இருக்க மாட்டேன் அப்படின்ற தன்மையை அது வந்து அந்த ஜாதகர் வந்து பெற்றுக்கொள்வார். குரு கேது சேர்க்கை பெற்றார். எத்தனை கோடி ஜாதகம் வேணாலும் எடுத்து பாருங்கள், குரு கேது இணைவு இருக்கிறவங்க யாருமே தனிமையை விரும்புவான், பற்றற்ற நிலையை விரும்புவான். ஒரு 4 மணி நேரம் ஒரு கூட்டத்தில் இருக்காங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் போயிட்டு ஒரு இளைப்பாறிட்டு தனியாக தன்னுடைய சிந்தனையை செயலாற்றிட்டு அப்புறமேட்டு உள்ளே வந்து உட்காருவாங்க. கூட்டத்துலேயோ குடும்பத்துலேயோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகரை போயிட்டு இல்லற வாழ்க்கைக்கு திருமண வாழ்க்கைக்கு இணைச்சி போடும்போது அந்த கருத்து ஒற்றுமை இல்லாமல் போகிறதுக்கு உண்டான காரண அமைப்பு அதுதான் வருது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இதுக்கு தசாபுத்திகள் எப்படி துணை புரியுதுன்னா, இது வரைக்கும் சனி தசை புதன் தசை கேது தசை நடந்துட்டு வந்ததுக்கு இப்போ சுக்கிர தசை. சுக்கிரன் இவங்களுக்கு என்னவா இருக்குது பாருங்கள், சிம்மத்தில் 16 டிகிரி 9 கலையில் இருக்குது. அவர் வந்து கீழே இறங்குறார். யாரை நோக்கி? புதனை நோக்கி. வக்கரமான புதனை நோக்கி சுக்கிரன் இறங்குகின்றார். அப்படின்னும் போது சுக்கிரனும் புதனும் அதாவது அந்த பரஸ்பரத்தை வாங்கிக்கிறாங்க. ஒரே ராசிக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அவரும் வந்து பூரம் 1ஆம் பாதம், புதனும் வந்து பூரம் 1ஆம் பாதம். வக்கரமாகி சுக்கிரனை நோக்கி போகிறார், சுக்கிரன் புதனை நோக்கி வருகிறார். ஒரே டிகிரியிலே இவ்வளவு ஒரு பாகைக்கலை தான் வித்தியாசம். இப்படி இருக்கக்கூடிய இந்த தசா புதன் என்றால் காதல், புதன் என்றால் நட்பு, புதன் என்றால் கம்யூனிகேஷன், புதன் என்றால் கோல் மூட்டுதல், புதன் என்றால் இரட்டைத்தன்மை, புதன் என்றால் போராட்டம். ஏன்னா காலபுருஷனுக்கு 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய புதன். அந்த தன்மை எல்லாத்தையும் இந்த சுக்கிர தசையில் புதன் பெற்று அதை ஜாதகரை செயல்பட வைக்கும். சரி, இந்த தசா போகும்பொழுது இவருடைய கோச்சார கிரகத்தில் செவ்வாய் என்ற ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு என்ற கோச்சார குரு இப்போ செயல்பட்டுருக்கார். குரு செவ்வாய் என்றாலே கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு. ஒன்று இவர் அட்வொகேட்டாக இருக்கணும், இல்லைன்னா அட்வொகேட்டை நாடி போக வேண்டியவராக இருக்கணும். இப்படி தான் இருக்கும் இவருடைய ஜாதகம். இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ஜாதக விளக்கம் இது எப்படிப்பட்ட அமைப்பாக இருக்குதுன்னு பார்த்துங்க. இதை நாம் உண்மையை உடைத்து நம்ம சொல்லும் பொழுது இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது ஒருத்தவங்க குரு கேது சம்மந்தப்பட்டு அவங்க கடகராசியிலிருந்து அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, ஒரு நல்லா இருக்கிற பட்சத்தில் இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பின்னாடி கமாண்ட் போடுவாங்க. ஆனால் இந்த ஜோதிடத்தை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய தாற்பயம் என்னன்னு தெரியும். எப்பயுமே ஜோதிடர்கிட்ட என்ன வேண்டுமோ அதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தவறான ஜோதிடரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா பல ஆண்டுகளாக ஆய்வு பண்ணி அப்புறம்தான் வந்து பொது தளத்தில் வந்து எடுத்து சொல்ல முடியும். இல்லைன்னா அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அது பிரபஞ்சத்தினுடைய கட்டமைப்பு அது மாதிரி இருக்கும். ஒரு வாசகர் இது மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. தவறான ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கணுன்றது வந்து அவசியமில்லாத ஒன்று. குரு கேது இணைவு பெற்றால் அந்த ஜாதகர் இப்படித்தான் காணப்படுவார். இதே குரு கேது இணைவு பெற்று பெரிய பெரிய கண்டுபிடிப்பு, பெரிய பெரிய சயின்டிஸ்டாகவும் பெரிய பெரிய நுண்ணறிவு படைத்த ஒரு விஞ்ஞானியாகவும் இருக்காங்க நிறைய இடத்துங்களில். அதையும் சொல்கிறவங்க தான் ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாதகராக இருந்தால் நமக்கு பாராட்டப்படக்கூடிய விஷயம் தானே. நம்ம ஒன்றும் அதை ஒன்றும் மாற்று கருத்தாக ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. இதுபோல் இந்த ஜாதகி இந்த மாதிரி குழப்பமான வாழ்க்கை, அதாவது குரு கேது இணைவு பெற்றால் என்ன செய்து பாருங்கள். மன முறிவு, திருமண முறிவு, இல்லற வாழ்க்கை முறிவு, அதனுடைய தன்மையெல்லாம் தாற்பயெல்லாம் ஏன் எப்படி எதற்கு கொடுக்குதுன்றதை இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு பாகைக்கலை விகிதத்தில் வந்து எந்த கிரகம் எந்த கிரகத்தை நோக்கி பயணப்படுது, அதனால தான் இவருடைய வாழ்க்கை இப்படி செயல்படுது, எந்த தசை நடக்கும்போது எந்த வயசில் எப்படி ஏற்படும்ன்றத இவ்வளோ தெள்ள தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடு நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்கள் பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.